ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி, நிலராசி, ரிஷபராசி. முகம் அழகை பற்றி குறிப்பிடுவது. தன் போக்குப்படி வாழகும் அழகில் உள்ளவர்கள், வர்ணனையானவர்கள், அன்பானவர்கள், அடங்காதவர்கள், ஆசையில் ஆவல அதிகம் பிரியமானவர்கள். இப்பூவுலகின் கலியுலக ராஜயோகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். அதற்கேற்ற பிரபஞ்சமும் இவர்களுக்கு அனுபவிக்கக்கூடும். ஏனெனில் இவர்கள் ராசிதான் சந்திர பகவான் அதி உச்சம் அடைகின்றார். அப்படி கலை நினைக்கக்கூடியவரும் கலை பிரியர்களும் அழகில் பிரியமானவர்களாக இந்த கலாரசருக்காரர்களாக இருக்கின்றார்கள். இவர்களில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம், இரண்டு பெண் கிரகங்கள் இந்த ராசியில் ஆட்சி உச்சம். சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் ஆட்சி உச்சம் பெறுவதால் இவர்கள் பெண் முக அமைப்பை கொண்டவர்கள், பெண் சாயலாய் அமைப்பை வாழக்கூடியவர்கள், யோகமானவர்கள், அழகானவர்கள், அன்பானவர்கள். உலகத்தை அன்பால் அழகால் வர்ணனையால் கட்டி காக்கும் ஆதிக்க சக்தி படைத்தவர்கள், அழகில் சிறந்தவர்கள், அன்பில் சிறந்தவர்கள். இவர்களில்தான் மிருக சீரிட நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் இவர்கள் பால் உள்ளது. இந்த ரோகிணி நட்சத்திரம் சந்திரபாபானி நட்சத்திரம் என்பதா இவர்கள் பெரும்பாலும் அழகில் கட்டுக்கடங்காத காளைகளாகவும் கட்டுக்கலங்காத கண்ணீர்களாகவும் இருக்கின்றார்கள். கார்த்திகை நட்சத்திரம் என்பவர்களால் இவர்கள் அரசாணை செலுத்தும் ஆதிக்கம் செலுத்தவர்களாய் இருக்கின்றார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரம் என்பவர்களால் இவர்கள் மிகப்பெரிய ஹானையிடும் தகுதிக்கு பெற்ற மிகப்பெரிய மிலிட்டரி பருள்ள மாமனிதராக இருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த காலபுருஷருக்கு இரண்டாம் இடத்தில் அதிக்கப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்கள் மகா யோக்கியவான்களும் மகா பாக்கியவான்களும் மகா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கை இன்னும் எட்டு நாட்களில் ஏறுமுகமான வாழ்க்கையும் அப்பன் ஆறுமுகக்கடலின் அனுக்கிரகத்தினால் அசத்தலான வாழ்க்கையும் அமையப்போகுது. ஏனெனில் பொதுவாகவே இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய கிரகம் புதன் பகவான். இவர் கன்னிராசியில் வரும் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் ஒன்பது பதினொன்றாம் தேதி அதி உச்சம் அடைகின்றார். அவர் அங்கு அதி உச்சமடைந்து இருபத்தி ஓர் நாட்கள் புரட்டாசி முப்பத்தி ஒன்று வரை அந்த நாட்களில் இருக்கின்றார். இவர் இந்த இருபத்தி ஓரு நாட்களில் இந்த ராசியை மிகப்பெரிய யோக பலனை அள்ளி கொடுக்கப் போகின்றார். இரண்டுக்குரிய தனாதிபதியாகவும் ஐந்துக்குரிய யோகாதிபதியாகவும் வந்து இந்த யோகக்காரன் புத பகவான் கன்னிராசிலேயே அதி உச்சம் பெற்று இருபத்தோரு நாட்கள் இவர்களை மிகவும் எழுச்சிமயமான மிகப்பெரிய வலிமை பொருந்திய மிகப்பெரிய தனவரவு பணவரவு மிஞ்சிய தனாதிபதி யோகத்தை தரப்போகின்றார். இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் திடீரென பணக்காரராகும் ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு விவிஐபி நட்பு கிடைச்சி உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கப் போகின்றது. அரசியலில் பதவியோகம் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் பதினேழு ஒன்பது பிற உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு கூடியவனும் ஐந்து கூடியவனும் இணைந்து, அதாவது புதன் வீட்டுக்கு பன்னெண்டு கூடியவனும் ரிஷபராசிக்கு நான்குக்குரிய சுகஸ்தானாபதி இறந்து நான்கு கூறியவனும் ஐந்து கூறிய இணைந்து ஐந்தாம் வீட்டில் பணக்கார யோகம் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இவர்கள் இந்த மாதத்தில் இந்த பதினேழு ஒன்பதுக்கு பிறகு புரட்டாசி ஒளிந்து பெறப் போகின்றார்கள். மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இவர்கள் பல நூறு பேர்களை வைத்து வேலை பார்க்கும் அளவுக்கு ஒரு ராஜ சக்கரவர்த்தியாய் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வரப்போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவிற்கு இவர் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று இந்த காலகட்டத்தில் மாபெரும் மாலை மரியாதையோடு வாழப் போறாங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள். இவர்கள் அன்பில் பிரியமானவர்களாகவும் கலை மயக்கத்தில் ஆர்வமான கலைத்தாயின் அந்த சுக்கிர பகவானை அருளாசி அதிகம் பெற்றவர்கள் என்பதால் இவர்கள் அழகில் பிரியமானவர்களாகவும் அனைவரையும் மயக்கும் மன்மத யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் இந்த ரிஷபராசி உதித்த மகா காளைகள் என்று கூறலாம். இப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை இருபத்தி ஓரு நாட்களில் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்க்கக்கூடிய இந்த நிபுண யோகம் அமைகின்றது. இந்த புதாத்திய யோகம் அமைகிறது. புதன் பகவானும் சூரிய பகவானும் நான்கு கூறியவனும் ஐந்து கூறியவனும் இணைந்து ஐந்தாம் வீட்டு யோகம் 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 மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை பெற்று இந்த தனாதிபதியாக யோகாதிபதியும் இணைஞ்சி நாலு கூடி இணைஞ்சு இந்த லாபத்தை பார்க்க லாபம் பல வழிகளில் வரும். வெளிநாட்டு வழி வருமானம் வரும். வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய மிகப்பெரிய மதிமயக்கம் ஏற்படும். வெளிநாட்டை சுற்றி பார்க்க அழகில் வர்ணனையில் இருப்பார்கள். உலகத்தை சுற்றி பார்க்கும் உன்னதமயமானவர்களாய் இருப்பார்கள். பெரும் பணத்தை வெகு எளிதாக திரட்டி விடுவார்கள். ஆடம்பர பிரியராய் இருப்பார்கள். சிலர் இந்த காலகட்டங்களில் எதிர்பாராக வாகன யோகத்தை வாங்கி குவிப்பார்கள். மண்மன யோகம் பொன்னாபரண யோகமும் வாங்கி குவிப்பார்கள். மிகப்பெரிய தனவர யோகம் பணவரவு யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த அக்டோபர் மாதத்துக்குள் மிகப்பெரிய தனயோகம் இந்த செப்டம்பருக்குள் கிடைக்கப் போவது மிகப்பெரிய ராஜ்யத்தை ஆள போகிறான். ஏனின் உச்ச பெற்ற புதன் பகவான் இவர் ஏழாம் பார்வை லாபத்தை பார்க்கும்போது லாபத்தால் உள்ள சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்குரியவராகி பதினொன்று இருக்கும் பொழுது இந்த புதன் பகவான் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய லாபம் பத்துக்குரியவன் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதும் ஐந்துக்குரியவன் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் யாரும் எதிர்பாராத அரசியலில் மிகப்பெரிய ராஜ்ய ஸ்தானத்தை ஆளக்கூடிய ராஜாங்க பதவியும் மாலை மரியாதையும் கூடிய பேர் புகழும் இந்த ரிஷபராசிக்கு கிடைக்கப் போகின்றது. மாபெரும் சபை நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் மாலை மரியாதையும் கூட கூட கோபுரத்தை ஆண்டு ராஜாதி ராஜாவே ராச சக்கரவர்த்தியாய் இந்த காலகட்டங்களில் திகழ போறாங்க. இப்படிப்பட்டவர்கள் மென்மேலும் வாழ்க்கை உயர இந்த காலகட்டங்களில் இவர்கள் அவசியம் திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம் அவசியம் சென்று வர வேண்டும். ஐம்பூதங்களில் சுக்கிரன் ஸ்தலம் நீ ஸ்தலம் என அழைக்கப்படும் இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சென்று இரண்டு மாங்காய் வாங்கி அந்த மாங்காயை சிவபெருமானுக்கு படைத்து ஓம் சுக்கிர பகவானை போற்றி, ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை சொல்லி இவர்கள் அந்த மாங்காயை வீட்டில் வந்து சமைத்து சாப்பிடுவோம். அதன் மூலம் இவர்களுக்கு பணவரவு பண முதலையாக மாறக்கூடிய யாஜ யோகம் ஏற்படும். மேலும் இவர்கள் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பிருந்தால் அதே திருச்சியில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதனுடைய திருப்பாதத்தை பார்த்து ஓம் சுக்கராச்சாரியாரை போற்றி, ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று சுக்கிர பகவானை ஒன்பது முறை மனதார அவர் பாதத்தை பார்த்து அந்த தங்க மான கலசத்தை பார்த்து சென்று வந்தார். இந்த காலகட்டத்தில் நிதர்த்ததை நடக்கிறதை காட்டிலும் நினைத்தாதது நடத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பொறுத்த ரோஜாவாய் இந்த இருபது நாட்களில் எட்டு நாட்களிலிருந்து வரும் அங்கிட்ட இருபத்தி ஓரு நாட்களில் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் பால்பாக்கு யோகம் பெற்று அரசியல் நிதர்சனமான பதவி யோகம் பெற்று அனைவரும் வியக்கக்கூடிய பல வகைகளில் பணம் கட்டுக்கட்டாய் சேர்க்கக்கூடிய நேரத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.